ஒரு இசைக்கருவியினால் உண்டாக்கப்படும் ஒலியின் பண்பு சார்ந்திருப்பது. அப்போ டீட்டெயில் ஒரு இசைக்கருவி ஒலியின் பண்பு சார்ந்திருப்பதை கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு தேவை என்ன இமேஜின்னு கேட்டால் ஒளியிட பண்பு என்னென்னத்தில் தங்கி இருக்குன்னு தேவை. அப்போ ஒளியின் இயல்புக்குள்ளே முதலாவது இருக்கிறது சுருதி. அதாவது சுருதி என்னத்தில் தங்கியிருக்கும்னு கேட்டிங்கன்னா மீறனில் தங்கியிருக்கும். ஒரு செகண்டில் உருவாக்கப்பட்ட ஒளியின் அளவில் தங்கியிருக்கும், மீறனில் தங்கியிருக்கும். சுருதி என்று சொல்லுவோம் ஒளியின் இயல்பு. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா உரப்பு. உரப்பு என்னத்தில் தங்கியிருக்கும்னு கேட்டிங்கன்னா வீச்சத்தில் தங்கியிருக்கும். எவ்வளோ உயர்வா அலை உருவாகுதோ அந்த உயர்வா வீச்சத்தில் தங்கியிருக்கும். பாருங்க, ஒவ்வொரு அழகு இருக்கேன். அப்போ ஒளியிட இயல்பு ஒன்று சுருதியில் தங்கியிருக்கும், சுருதி என்னத்தில் தங்கியிருக்கும், மீறனில் தங்கியிருக்கு. அதே மாதிரி ஒளியிட இயல்புல ஒன்று என்ன? உரப்பு. உரப்பு என்னத்தில் தங்கியிருக்கும்? வீச்சத்தில் தங்கியிருக்கும். அதே மாதிரி ஒளியிட இயல்பு இன்னொன்று என்ன இருக்குன்னா பண்பு. அது என்னத்தில் தங்கியிருக்கும்னு கேட்டிங்கன்னா அலையின் வடிவத்தில் தங்கியிருக்கும். விளங்குதா? அப்போ நாங்கள் இமேஜின் எடுத்தாச்சு. இப்போ எங்களுக்கு என்ன ஒளியின் பண்பு சார்ந்ததை தான் கேட்குறாங்க. அப்போ நான் இதில் எடுக்க போகிற கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா தொடர்பு தான் எடுக்க போகிறேன். ஒன்று என்ன பிரதியீடு, தொடர்பு, பெரிது சிறிது, மாற்றீடு, வேறாக்கல், அடுத்த மீளுருவாக்கல். இதில் நான் தொடர்பு தான் எடுக்க போகிறேன். என்ன ஒளியோட பண்பு எதை சார்ந்திருக்குன்னு தொடர்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு தெரியும் ஒளியின் இயல்புன்றது சுருதி உரப்பு பண்பு. அந்த சுருதி மீறலில் தங்கியிருக்கும், உரப்பு வீச்சத்தில் தங்கியிருக்கும், அதே மாதிரி பண்பு அலை வடிவத்தில் தங்கியிருக்கும். படத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் எடுக்க போகிற கான்செப்டில் அப்போ எனக்கு என்ன டெக்னிக் எடுக்க போகிறேன், இதில் அலையின் வடிவத்துடன் தொடர்பு படுற மாதிரி என்ன விட இருக்குன்னு காண போகிறேன். சரியா? அப்போ முதலாவது ஒளியின் மீறனை பற்றி கேட்டிருக்காங்க. ஒளியிட மீறன் வருமா? இல்லை, பிழை. ஏன்னா ஒளியிட மீறன் என்னத்தை தங்கியிருக்கும்? சுருதியில தங்கியிருக்கும். அதே மாதிரி ஒளியின் வீச்சம் என்னத்துல தங்கியிருக்கும்? உரப்புல தங்கியிருக்கும். அப்போ அதுவும் பிழை தான். மூன்றாவது என்ன? ஒளியின் செறிவு. ஒளியின் செறிவுன்றது ஓரலகு நேரத்தில் ஓரலகு பரப்புல வெளியிடப்பட்ட ஒளியின் அளவு. அந்த அதில் சமன்பாடு இருக்கேன். ஓரலகு நேரம், ஓரலகு நேரத்தில் ஓரலகு பரப்புல வெளியிடப்பட்ட ஒளியின் அளவு, இல்லை ஒளியிடுற ஒளி ஓ ஓரலகு நேரத்தில் ஓரலகு பரப்புல வெளியிடப்பட்ட ஒளியின் அளவு தான் இந்த ஒளிச்செறிவுன்னு சொல்லுவோம். இதுல எங்கேயுமே ஒளிச்செறிவை நான் பற்றி கதைக்கவே இல்லை. அப்போ அதுவும் பிள்ளைதான். நாலாவது விட என்ன? ஒளியின் அலைநீளம். ஒளியின் அலைநீளத்தை பற்றி நான் எங்கேயுமே சொல்லலை. ஒன்று மீறன், இன்னொன்று வீச்சம், இன்னொன்று அலையின் வடிவம். அப்போ அஞ்சாவது விட என்ன வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒளியின் மேற்றோணி தந்திருக்காங்க. அப்போ ஒளியின் மேற்றோணி என்றதுதான் சரியா இருக்கும். அப்போ ஒளியின் மேற்றோணி என்றது ஒரு ஒரு செக்டருக்கும், அதாவது ஒரு ஒரு நீளத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒளியின் மேற்றோணி மா மாறிட்டு இருக்கும். அப்போ ஒரு முனை கூ மூடிய குழாயில் அலை வடிவம் இருப்பீங்க, அதே மாதிரி இருமுனை திறந்த குழாயில் அலை வடிவம் இருப்பீங்க. இதுகள் தான் மேற்றோணி என்று சொல்றது. அப்போ முதலாம் மேற்றோணி, இரண்டாம் மேற்றோணி எல்லாம் நீங்கள் ஒரு சமன்பாடு எழுத எழுதியிருப்பீங்க. அப்போ அலைந்த வடிவம் எங்கே மாறுதுன்னு கேட்டால் மேற்றோணிலாம் மாறப்போகுது. அதாவது ஒரு குழாய் மூடிய குழாய், இருமுனை திறந்த குழாய், இதுக்கெல்லாம் நீங்கள் படமெல்லாம் இருப்பீங்க. அப்போ இந்த மேற்றோணி என்றதான் சம்மந்தப்பட்டபடியாக இருக்கும். அப்போ ஒளியின் பண்புன்ற இயல்புன்றது மூணு விஷயம் இருக்குது. சுருதி உரப்பு பண்பு, சுருதி மீறலையும் உரப்பு வீச்சத்திலையும் பண்பு அலை வடிவத்திலையும் தங்கியிருக்கு. இதில் நான் தொடர்புன்ற ஒரு கான்செப்ட் எடுத்து என்ன டெக்னிக் எடுத்தனால அலையிட வடிவம் எங்கெங்கே சம்மந்தப்படுதுன்றதான் எடுத்து நான். அப்போ இதில் பார்த்தோம்னா இந்த நாலு விடையுமே எங்களுக்கு வராது. அப்போ என்ன விட என்ன கேட்டீங்க, அஞ்சாவது, அதாவது ஒளியிட மேற்றோணி. ஓகேவா?